அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
அதுக்கு தான் சொன்னான் பகவத்கீதை, எவன் ஒருவன் எதை நினைக்கின்றானோ அவன் ஒருவன் அதுவாக ஆகின்றான். நீ எதை நினைச்சிக்கின்னு வாழற, நீ அதுவாக தான் ஆக போற. தற்கொலை நினைச்சின்னு வாழ்ந்தீன்னா நீ பிறக்கும் போதெல்லாம் தற்கொலை தான் பண்ணிக்க போற. அதனால அது மூடத்தனமான முடிவு. ஒரு பெற்றோருங்க இப்போ ஒரு குழந்தைய பெற்று வளர்த்து எவ்வளோ அருமையாக வளர்த்து எவ்வளோ பணம் செலவு பண்ணி அவங்க வாழ்க்கையே இந்த குழந்தைங்களுக்காக இழக்கிறாங்க. நீ திடீர்னு போய் தற்க அவர் காதலிச்சேன் இவளை காதலிச்சேன் இத்தை பார்த்தேன் அத்தை பார்த்தேன்னு தற்கொலை பண்ணிக்கினா அந்த தாய் தகப்பனை ஒரு நிமிஷம் நினைச்சு பார்த்தியா நீ? அப்புறம் நீ என்ன மனித பிறவி நீ? தாய் தகப்பனை எந்த பிள்ளைகள் கடவுளா நினைக்குதோ அந்த பிள்ளைகளுக்கு இந்த உலகத்துல துன்பம் கிடையாது. வாழ்க்கைய நல்லா இருக்கும், நிம்மதியா இருக்கும்.
மதிப்பெண் கம்மியாயிடுச்சுனாலும் சரி, அப்பா திட்டிட்டாங்க, அம்மா திட்டிட்டாங்கன்ற கோச்சிக்கிட்டு
திட்டினாதான் என் அப்பா அம்மா. பக்கத்து வீட்டுக்காரனை வந்து பின்ன திட்டுவான். பணம் செலவு பண்ணும்போது மட்டும் அப்பா பணம் கொடுக்கல, அம்மா பணம் கொடுக்கல, சொத்து கொடுக்கலன்னு வரைய அதை கேட்கக்கூடாது. அப்பா திட்டக்கூடாது. எப்பா நான் ஸ்கூலில் நான் படிச்சுக்கிறேன், சம்பாரிச்சு நீ பணம் செலவு பண்ணது. அம்மா நீ சோறு போட, நான் ஹோட்டலில் சாப்பிட்டு நீறேன். அப்பா அம்மானா திட்டினா எதுக்காக திட்டுறாங்க? நீ நல்லா இருக்கணுன்றதுக்காக அவங்க திட்டிங்கிறாங்க. ஆனா நீ முட்டாள்தனமா எடுத்து மூடத்தனமான செயல்களை செய்தீங்கன்னா அதுக்கு தாய் தகப்பனா பொறுப்பு, நீ தான் பொறுப்பு.
இப்ப பள்ளியில ஏங்க ஐயா ஆன்மீகம்லாம் சொல்லி தர மாட்றாங்க?
சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. சொல்லிக் கொடுக்குற அளவு பொறுமை இல்லை மாணவர்களுக்கு. பள்ளியிலே போய் தண்ணி அடிக்கிறேன் அவன் ஏங்கன்னு சொல்லிக் கொடுப்பான் ஆசிரியர். முன்னெல்லாம் ஒரு குழந்தைய எத்தனை போய் ஸ்கூலுக்கு விட்றாங்கன்னா தாய் தப்ப வாத்தியார்கிட்ட சொல்லி விட்டுட்டு வரும்போது சொல்லுவாங்க, கண்ணை ரெண்டு விட்டுடுங்க, உரிச்சிடுங்க மீதி எல்லாம். அப்போ அந்த பிள்ளைங்க பயந்து படிச்சது, ஐயோ வீட்டுக்கு போனாலும் அப்பா அம்மா திட்டுவாங்க, இங்கேயும் வாத்தியார் திட்டுவாங்கன்னு. இப்போ பையனை அப்படி தொட்ட உடனே அப்பா அம்மா அவங்களோட போறதில்லை, ஒரு ஊரையே கூட்டு போய் நிற்கிறாங்க. வாத்தியார் இது படிச்சா நமக்கு என்ன, போனா நமக்கு என்னன்னு அவன் போறான். செயல்கள் நம்ம எதை செய்யறோம், அது சரியா செய்யறோமா, சரியானதா, அது பின்னாடி வாழ்க்கைக்கு உதவுமான்னு யோசிக்கிறதே கிடையாது. அவசரம் அவசரம் அவசரம், எல்லாத்துலேயும் அவசரம். பசங்க கெட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அவசரமா கெட்டு போகுது.
அன்புதான் சிவன் சொல்றீங்க. அப்ப அன்பு வந்து அன்றாடம் வளரணுமா?
ஆ ஆமா,
அன்புதான் சிவம், அது அன்றாடம் வளரணுமா?
வளரணும், மனசுல வளர்க்கணும். அதை நீர் ஊற்றி வளர்க்கணும். அதை அகங்காரத்தை வளர்க்கக்கூடாது, அதை அழிக்கணும், நெருப்பு வச்சு அழிக்கணும்.
அது யோகத்தின் மூலியமா தான், இந்த பாடம் மூலியமா தான் வரும்.
ஏமா? ஆமா, அதால தான் அது முடியும், வேற எதாலையும் முடியாது.
அந்த மனை இப்ப அந்த அன்பு தான் சிவன் சொல்றோம். அது எப்படி நம்ம மனைவி, மக்கள், உற்றார் உறவினர், நண்பர்கள் மீது எப்படி காமிக்கணுங்க ஐயா?
ஆமாம், உன் வீட்டுக்கு வந்தீங்கன்னா ஒரு பொடி சோறு போட்டு நீ சாப்பிட்டுக்கினே இருந்தீங்கன்னா ஒரு விருந்தாளி வந்துட்ட நீ சாப்பிட்டு நிற்பியா? என்ன சொல்லுவேன்?
வாங்க சார்.
வாங்க வாங்க இருக்கிறத ரெண்டு பேர் பங்கிட்டுக்கலாங்க. அப்போ அன்பு தானே அது? இல்லைம்மா நீ உட்காந்து நான் சாப்பிட்டு வரணும் சொல்லுவேன். ஆனால் மிருகம் அப்படி கொடுக்காது. அதனால் மிருகத்துக்கிட்ட அன்பு கிடையாது, மனுஷங்கிட்ட அன்பு இருக்குது. இந்த அன்பை பரிமாறிக்கணும். உன்னை பார்த்து அவங்க செய்யணும், அவங்க வீட்டுக்கு நீ போகும்போது அவங்க போடணும். இப்படி பரிமாறிக்கிறது தான் அன்பு. கடவுளே அன்புனுடைய வழியில் தான் கடவுள் இருக்கிறார். அதனால் அன்பாக பயணம் பண்ணுங்க.
ஒருவர் இறந்த பிறகு அவங்க உடலை பார்த்தாவே நம்மளுக்கு ஏங்க ஐயா கண் தண்ணி வருது? அவங்க நல்லவங்க இருந்தாலும் சரி, கெட்டவங்களா இருந்தாலும் சரி.
அவங்க இறந்த பிறகு அவங்கள பார்த்து யாருக்குமே தண்ணி வராதும்மா. அங்கே அழுவுறவங்களை பார்த்து தண்ணி வந்துடும். ஏ ராஜா நீ இருக்கும்போது என்னென்ன பண்ண ராஜா வச்சிருப்பான். ஆனால் செத்த பிறகு ராஜான்னு வாங்க. அப்போ அவங்க சொல்லி அழுவுறதை பார்க்கும்போது உன் கண மனசில் அது படும்போது உனக்கு அழ வரும். செத்து போயிருந்த அழ பார்த்து அழ வராது யாருக்கும். ஏமாற்றக்கூடாது என்கிட்ட.
நான் என்ற சொல் பொதுவா அகங்காரமா சொல்றாங்க. ஆனா ரமண மகரிஷி நான் என்பது ஆன்மா அப்படின்னு சொல்றாங்க ஐயா.
ஆமாம், இப்போ கூட நான் கூட என்கிட்ட கூட ஒருத்தர் வந்தார், சாமி நானுன்றது அகங்காரன்றாங்களே, அப்போ நானுன்னு எப்படி சாமி சொல்கிறது? ஆமாம், நான் இருந்தால் தான் என் நீ இருப்பேன்னு. நானுன்றது இல்லைன்னா நீன்றது இல்லை. அப்போ நான் இருக்கணும், அந்த அந்த நான் என்னோட இருக்கணும். ஆனால் என் என்ன என்னுடைய நான் இன்னொருத்தர் மேலே பாயக்கூடாது. பாயும் போது அது அகங்காரமாக மாறும். என்னோட இருக்கும்போது நானாகவே இருக்கிறேன். நான்ன்றது ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இல்லைன்னா அவன் இருக்க மாட்டான்.
மகரிஷின்னா என்னங்க ஐயா? அதை மட்டும்.
மகரிஷின்னா உயர்ந்தவர்னு அர்த்தம். இப்போ எல்லாரும் அவங்கவுங்க வச்சுக்கிறாங்க. நான் எந்த பேரையும் வச்சுக்கிறதில்ல. எங்கள் அம்மா அப்பா வச்ச பேர் மட்டும்தான் நான் வச்சுன்னு சுற்றிங்கிறேம்மா. எனக்கு எந்த பேரும் அந்த தமிழாராய்ச்சி மையத்திலேருந்து அவங்க வந்து ஒரு மூன்றரை மணி நேரம் என்னை பேட்டி எடுத்தாங்க ஒரு முறை. அதே மாதிரி பிரான்ஸ் ரேடியோவில் வந்து அங்கேருந்தே பேட்டி எடுத்தாங்க, இங்கேருந்தே நான் பேட்டி கொடுத்தேன். அப்போ அவங்க சொன்னாங்க, உங்களை மகானன்னு சொல்லலாமா, இல்லை சித்தர்ன்னு சொல்லலாமா, இல்லை ரிஷின்னு சொல்லலாமா, என்னன்னு சொல்லலாம் சொன்ன மனுஷன்னு சொல்லுன்னு. ஏன்னா மகானன்னு சொல்கிறதுக்கோ ரிஷின்னு சொல்கிறதுக்கோ சித்தர்ன்னு சொல்கிறதுக்கோ தகுதி நமக்கு வேணும். சும்மானா நானாக ஒரு பேரை போட்டு போகிறதால ஒன்று சாவை தானே போகிறேன் நான், அப்புறம் அந்த பேர் என் கூட வரப்போகுது. அதனால் அப்படியெல்லாம் வச்சுக்கூடாது. உன் நீ எதுவாக வாழற, குழந்தையா இருந்தீங்கன்னா உனக்கு குழந்தை தான் பேர். குழந்தைக்கு போய் அறுபது வயசு பெரிய மனுஷன் பேர் வச்சுக்கூடாது. ஆறு அறிவு படித்த மகான்கள் இருந்தால் அவன் பேரெல்லாம் நம்ம வச்சுன்னு தூக்கி தூக்கின்னு சுமக்கக்கூடாது, தப்பு அது. அதனால் நான் அதெல்லாம் வச்சுருப்பேன். எங்கள் அப்பா அம்மா வச்ச பேர் மட்டும்தான் நான் வச்சுங்கிறேன்.
இப்போ பறவைகள், விலங்குகள், மனிதர்கள் இருக்காங்க. இவங்க மூணுத்துல எதுங்க ஐயா சந்தோஷமா இருக்குது?
பறவைகள் சந்தோஷமாக இருக்குமா? விலங்குகள் கூட சந்தோஷமாக இருக்காது.
இருக்காது.
பறவைகள் சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா கிடைச்சதை சாப்பிட்டு அது கூட்டுக்குள்ளே போய் அடங்கிடும். அதனால் பறவைகள் தான் சந்தோஷமாக இருக்கும். மனிதர்களும் சந்தோஷமாக இருக்கிறது இல்லை. ஏன்னா இவனுக்கு பத்தாதுன்ற மனப்பக்குவம் வந்துடுச்சு. இந்த ஊரையே அவன் பேரில் எழுதுனா கூட பக்கத்து ஊரை எழுதலையேன்னுவான். அதனால் இவனுக்கும் சந்தோஷம் கிடைக்காது. மிருகம் ஒன்றாச்சு சாப்பிட்டோன்னே இன்னொன்று கிடைக்கலையேன்னு அதுவும் ஏங்கிக்கினே இருக்கும். அதுக்கும் சந்தோஷம். பறவை இனத்துக்கு மட்டும்தான் சந்தோஷம்.
ஆன்மீகவாதிங்கன்னா யாருங்க ஐயா? உண்மையான ஆன்மீகவாதினா
அவனோட அவன் அடங்கி இருந்து அவன் ஆன்மாவை அறியிறவன் ஆன்மீகவாதி.
ஆன்மாவை அறிவு.
வேஷம் கட்டுறதால இந்த முடி விடுறதால ஆன்மீகவாதி ஆகிட முடியாது. ஆன்மீகம்ன்றது அவனுடைய ஆன்மாவை அவன் உணர்ந்திருக்கணும், அவன் பார்த்துருக்கணும், அதோடு அவன் கலந்துருக்கணும். அவன் தான் ஆன்மீகவாதி.
ஒரு மனிதன் எப்போது முழு மனிதன் ஆகிறான்?
ஆ
ஒரு மனுஷன் எப்போது மனிதன்?
பக்குவம் பெறும்போது முழு மனிதனாக வரும். பக்குவம் இல்லாத போது அரை மனிதனாக தான் அவன். அறுபது வயசானாலும் அரை மனுஷனாக இருப்பான் சில பேர்.
பக்குவம்னா எப்படி சொல்றீங்க?
பக்குவம்னா இதுதான் பேசணும், இங்கே இப்படி தான் பேசணும், இவங்கக்கிட்ட இப்படி தான் நடக்கணும், அப்படி நடக்கிறோம் பக்குவம் பெற்றவன். அப்படி பக்குவம் பெற்றவனுக்கு வயசே கிடையாது. அதனால் அவன் உயர்ந்தவன். ஆனால் அறுபது வயசாகி கூட பக்குவம் இல்லாத குழந்தைங்கிட்ட போய் ஏ ஏன்னுவான். அப்போ பக்குவம் இல்லாதவன் அரை மனிதனாக தான் வாழ்ந்துட்டு சாவான்.
சைத்தன்ய ஆத்மா என்றால் என்ன?
ம்
சைத்தன்ய ஆத்மா.
சைதன்ய ஆத்மா
ஆத்மா.
தான் யாருன்றதை உணர்வு உணர்ந்து அந்த நிலையிலேயே இருக்கிறது சைதன்யம்னு. சைதன்யம்னா தான் யாருன்றதை உணர்ந்துட்டு அதே நிலையில இருப்பாங்க. ஒருத்தர் சாணி உருண்டை தட்டின்னு தரான். வடநாட்டில் ஒரு ஞானி சாணி உருண்டை தட்டி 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 போட்டுனே தரான். அதே மாதிரி பக்கத்து வீட்டுக்காரர் ஒருத்தர் அவரும் சாணி உருண்டை தட்டி தட்டி போட்டுனே தரான். இவர் தட்டும்போது என்ன பண்ண, இவர் வந்து பாட்டு பாடிக்கினே அப்படியே பேசிக்கினே தட்டிக்கினே இருப்பாராம். அவர் அதெல்லாம் பண்ண மாட்டார். அவர் காரியக்காரர். அவர் அவர் என்ன பண்ண, இவர் பாட்டு தட்டினே இருக்கிறாரு, அதுலேருந்து இவர் கவனிக்கிறதும் இல்லை. ஒன்று ரெண்டா வலிச்சு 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 அவர் போட்டு போகிறான். இதை என்ன பண்ணிட்டாரான், ஒரு நாள் பார்த்துட்டாரான். ஒரு நாள் பார்த்த உடனே என்ன பண்ணிட்டாரான், ஏய் நீ வந்து என்கிட்ட இருந்து திருடினே இருக்கிற சாணி உருண்டையெல்லாம், அது எப்படி நீ சொல்லுவ, சாணி உருண்டையெல்லாம் உன் பேரை எழுதி வச்சுக்கிற, நீ எப்படி சொல்லுவ? ஆமாண்டா என் பேர் இருக்குது, ஒன்றும் பண்ணாத, என்னோட சாணி உருண்டை எடுத்து உன் காதில் வை, நான் நாராயணா நாராயணா நாராயணான்னு சொல்லிக்கினே சாணி உருண்டை தட்டினேன், அந்த உருண்டையை தூக்கி நீ காதில் வச்சேன்னா அந்த சாணி உருண்டையும் நாராயணா நாராயணான்னு சொல்லும். அதெல்லாம் ஏன் சாணி உருண்டை? இது சைதன்ய பக்குவம். எதை செஞ்சாலும் அவன் நினைவாகவே இருக்கிறது. இந்த உலகத்துல நான் ஒட்டவே இல்லைன்னு அவன் நினைவாகவே இருக்கிறதுக்கு பேரு சைதன்ய நிலை.
அந்த ஆன்மா வாழும்போதே இறைவனா மாறி நிற்கிற இடம். அதுக்கு நல்லது கெட்டது தெரியாது, இன்ப துன்பம் கிடையாது, விருப்பு வெறுப்பு கிடையாது. அவனும் நானும் ஒன்றா கலந்து நிற்கிற இடம். அவனை மாதிரி ஆளுங்களுக்காக தான் இறைவனே இறங்கி வரான். அவங்க எந்த வடிவத்திலலாம் பார்க்குறானோ அந்த வடிவத்திலாம் இறைவன் எடுக்கிறான். அவன் நாராயணனாலும் வருவான், சிவபெருமானா இருந்தாலும் வருவான், சாணி ஒன்று பிடிச்சாலும் வந்துடுவான். அவங்க கூப்பிட்டால் மட்டும்தான் வருவாங்க. நம்மளை மாதிரி சாதாரண ஆளுங்க போய் சிவபெருமான் படித்தா வரமாட்டாங்க, திருமந்திரம் படித்தாலும் வரமாட்டாங்க. ஏன்னா அந்த பக்குவம் நமக்கு இல்லை. புரியுதுங்களா? அப்போ சைதன்யம்னா இறைவனோடவே கலந்து இறைவனாவே இருக்கிறவங்க நிலை. அவங்க வெளி உலகம்னா என்னன்னா தெரியாது. அந்த மாதிரி ஒரு பக்குவம், எதை செஞ்சாலும் எதை பண்ணாலும் நாமளும் அந்த பக்குவத்தோடு அவன் நினைவாகவே பண்ணினே வந்தோம்னா நாளைக்கு நமக்கும் அந்த இப்படி ஒரு நிலை கிடைக்கலாம். கிடைக்கலாம், யாருக்கும் கேரண்டி கிடையாது. அவங்கவுங்க பக்குவத்துக்கு ஏற்ற மாதிரி வரும்.
கிடைக்குன்ற நம்பிக்கையில தான் பண்ணிட்டு இருக்கோங்க ஐயா.
நம்பிக்கையோடு தான் பண்ணணும், நம்பிக்கையோடு தான் பண்ணணும்.
ஆமாங்க ஐயா. ம். அப்புறம் ஐயா வந்து ஒரு வீடியோல வாசி தான் ஆணு, மூச்சு தான் பெண்ணுன்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம்,
வாசி வந்து ஆணு, மூச்சு வந்து பெண்ணு. அது என்னங்க ஐயா, எப்படிங்க ஐயா தொடர்பு?
அதுதான் நான் சொல்கிறேன். இப்போது கழுத்துக்கு கீழே இருக்கிறவங்க சக்தி, கழுத்துக்கு மேலே இருக்கிற சிவன்.
இப்ப ஆ ஆ ஆ அதான் மூல ஆ, சிவம்.
சிவன்னா விண்ணுன்னு அர்த்தம், ஆகாயம்னு அர்த்தம்.
அதுல ம்
தாய் வந்து மண். அதனால தான் பூமியில் மட்டுமே தான் எல்லாமே பிறக்கும், எல்லாமே மடியும். தாய் தான் எல்லாத்தையும் உருவாக்கக்கூடிய சக்தி இருக்குது. அதன அதனால தான் சொன்னாங்க ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே. ஏன்னா இந்த பூமிக்கு மட்டுமே அப்படி ஒரு சக்தி இருக்குது, எல்லாத்தையும் உருவாக்குற இதே பூமி தான் எல்லாத்தையும் தனக்குள்ள காவு வாங்கிக்கும்.
ம்
எல்லாத்தையும் படைக்கிற சக்தி தான் உக்கிரமாக காளி வடிவம் எடுத்து எல்லாத்தையும் தன்னோட வாயில போட்டு முடிக்கும். அப்போது இதுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த வடிவம் அம்பாளோட அம்சம், இதுக்கு மேலே இருக்கிற அம்சம் இறைவனோட அம்சம். யாரு? சிவபெருமானோட அம்சம்.
சிவபெருமான். ம்.
அப்போ மேலே இருக்கிறது விண்ணு, கீழே இருக்கிறது மண். இதுக்கு இடைப்பட்ட வாழ்க்கையை தான் நீங்கள் நாம் எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்கோமா. இதை அம்பாளை விட்டுட்டு எப்போ நான் சிவனே கதின்னு இருக்கிறோனோ அப்போ கதையே முடிஞ்சிடும்.
அதுதான் சமாதி நிலைங்களா?
அதுதான் சமாதி நிலை. அங்கேயே போய் நின்னால் அப்போது கீழே ஓடக்கூடிய எல்லாம் மூச்சு.
சரிங்க.
இந்த மூச்சு செதுக்கி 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 இந்த ஜானுக்குள்ளே ஓடணும். அதுக்கு பேர் வாசி. வாசி வாசி பேசுகின்றார், என்ன பேச கண்டார் அப்படின்னு அவர் சொல்றார். யாரு? வள்ளலார் சொல்றாரு. அப்போ அது ஏதோ ஒன்று பேசுது. பேசாம அவர் சொல்லுவாரா?
ம்.
ஏண்டா ஊரெல்லாம் சொல்லினுக்கிறாங்க வாசி வாசின்னு, ஆனா அது பேசக்கூடியதை என்ன என்ன பேசுதுன்னு யாரும் சொல்ல மாட்டான். ஆனா வார்த்தைக்கு வார்த்தை வாசி சொல்றான். எங்கப்பா போனேன்? நான் வாசி கத்துக்கிறேங்க. என்னப்பா பண்ற? வாசி பண்ணின்னுக்கிறேங்க. வார்த்தைக்கு வார்த்தை சொல்லக்கூடியவங்களால வாசி பேசுமே, அதோட பேச்சு என்னன்றதை அவங்க கேட்டாங்களா? அதை அவங்களால சொல்ல முடியுமா அப்படின்றாரு. ஆனால் அது பேசுன்றாரு. எப்படி பேசுவான்? அதுக்கு பேரு பேசா மந்திரமா.
பேசாததுக்கு பேர் மந்திரமா? மந்திரம்னா வாயிலேருந்து வரணும். ஆனால் பேசாமல் இருக்குதான், அது ஒரு மந்திரமா? காட்டில் மேவுகின்ற கனப்புழுவெல்லாம் தேடி கூட்டில் அடைத்து வைத்து குளவி தன் உருவாய் செய்யும். ஒரு குளவி ஒரு புழுவை கொண்டு வந்து கூட்டில் அடைச்சி வச்சு அதுக்கு இனப்பெருக்கம் இப்போ பண்ணக்கூடிய சக்தி இல்லை. ஆனால் தன்னை மாதிரியே ஒரு பொருளை ஒரு உயிரை மாற்ற முடியும்னு அந்த குளவிக்கு கொட்டி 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 பண்ணுறது எதுவோ அதுதான் வாசி பேசும். அந்த மந்திரம் அந்த குளவி என்ன சொல்லி என்ன கொட்டி அந்த வேதனையில் அந்த புழு துடிக்கும் போது அது ஒரு மந்திரம் சொல்லும். அது பேர் பேசாத மந்திரம். அது உனக்குள்ள ஒலிக்கும்,
அது வந்து சப்தமா வருமாங்கய்யா? ம்.
அது ஒலிக்கும். நீ நம்ம சொல்றது இல்லை,
சரி. சரிங்க. ம்.
புரியுதுங்களா? அது பாடம் நம்ம நல்லா பண்ணால் அப்படி ஒரு நிலையெல்லாம் வாய்க்கும். அதனால நாளைலேருந்து நீங்களாம் நினச்சிக்க போறீங்க, நம்மளை மீறி நடக்க வேண்டிய விஷயங்கள் நம்மளோட கற்பனைக்கு இங்கெல்லாம் இடமே கிடையாது. அதனால இங்கே சொல்கிறதெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணணும் பார்த்தோம்னா சரியாக வராது. பயணம் மட்டுமே உங்களோட இது, பலனெல்லாம் இறைவன் கொடுப்பான். நீங்கள் ஒரு ஐடியாவோடு போய் உக்காந்தீங்கன்னா காலம் ஃபுல்லாக அந்த ஐடியா இருக்கும், யாரும் கரை சேரவே மாட்டோம். புரியுதுங்களா? இங்கே நாம் தெரிஞ்சிக்கணுன்றதுக்காக சில விஷயங்கள் சொல்லணும். மனப்பக்குவம் வந்தால் நமக்கும் கூட அப்படி ஒரு நாள் நடக்கும், அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கும். சரிங்களா?
சரிங்கய்யா. அப்புறம் இன்னொரு கே
நம்ம குருநாதரை பற்றி சொல்லணும். வள்ளலார் சொன்னார், என்ன சொன்னார்? வாழையடி வாழை என்ன வந்த வள்ளர் கூட்டத்தில் நானும் ஒருவன். யாரை பார்த்து சொன்னார்? நான் எவ்வளவோ சொல்கிறேன், யாருமே என்னை வந்து ச பொருட்டாவே நினைக்கல. நான் யாருக்காக வந்தேன்? உங்களை திருத்தி நல்வழிப்படுத்தணும், உங்களுக்குள்ள இறைவன் இருக்கிறேன், நான் எதை பார்த்தனோ அதெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னு படாத பாடுபடுறேன். ஆனால் யாருமே காது கொடுத்து கேட்க மாட்டீங்களே அப்படின்னு யார் சொல்றது? வள்ளலார் சொல்றாரு. ஆனால் இந்த இந்த பாடா போன கூட்டம் கேட்கலன்னதுக்காக அவர் என்ன சொல்றாரு? என்னோட நான் யாருன்னே உங்களுக்கு புரிஞ்சுக்கலன்னு அவர் வெளிப்படுத்துறாரு தானே யாருன்றத. என்ன என்னடா நினைச்சிட்டீங்க நீங்களாம்? நான் யார் தெரியுமா? காலம் ஃபுல்லாக அடக்கத்தை பற்றியே பேசியிருந்த மகான் ஒரு இடத்துல தான் யாருன்ற அந்த விஸ்வரூப தரிசனத்தை எல்லாருக்கும் சொல்றாரு. வாழையடி வாழை என வந்த வள்ளர் கூட்டத்தில் நானும் ஒருவன், என்னை நீங்க சாதாரண நினச்சிக்காதீங்கப்பா அப்படின்னு சொன்ன மாதிரி நம்ம குருநாதர் நம்ம நிறைய கேட்பாங்க, சாமி நம்ம குருநாதர் வள்ளலார் என்ன சொன்னாரோ, வள்ளலார் பாட்டா எழுதின விஷயத்த நம்ம குருநாதர் செயலா காட்டிட்டாரு. எப்படி சாமி செயலா காட்டினாரு?
அவர் உணர்ந்து
ஐயா நடுவில் உக்காந்துக்கிறாரு, ஐயாவை சுற்றி எல்லா மகானும் உக்காந்துக்கிறாங்க. அப்போ அதுக்கு பேர் என்ன? வாழையடி வாழை என வந்த வள்ளர் கூட்டத்துள் நானும் ஒருவன்.
அப்படின்னு வள்ளலார் அன்னைக்கு கவிதையா சொன்னதை ஐயா நடைமுறையில காட்டியிருக்காரு. அவர் எப்பவுமே தன்னை சொன்னதே கிடையாது. ஆனால் அவருடைய ஒரு ஒரு செயலையும் நாம் அலசி ஆராய்ஞ்சோம்னா பாருங்களேன், ஆ எங்க போய் நடுவில் உக்காந்துக்கிறார் பாரு, அதுவும் அவரோட குருநாதர் அவருக்கு முதுகு பின்னாடி இருப்பார். அந்த மாதிரி நம்மளோட குருநாதர் பெருமையை சொல்லி மாளாது. அவ்வளோ பெரிய விஷயத்தை ஆனால் எங்கேயுமே சொன்னதும் கிடையாது, செயல் மட்டுமே சாட்சி. ஆனால் அந்த செயலுக்குள்ள இருக்கிற விஷயங்களை நாம அலசி ஆராய்ஞ்சோம்னா மகான்கள் என்ன சொன்னாங்களோ அதையெல்லாம் நம்ம ஐயா பண்ணிக்கினே இருக்கிறார். புரியுதுங்களா? அப்போ எவ்வளோ பெரிய விஷயத்த ஊந்து ஊந்து கும்பிட்டு வரோம். ஆனால் ஒரு நாள் கூட நாம் அப்படி சிந்திக்கவே இல்லை. யோசனை பண்ணீங்களா? சந்தோஷம்.
திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. நம் பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த சித்த வடிவாம் ஒன்று. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம். சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம். சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. நம்மை காந்தமாக இழுக்கும் அவர் ஞான உரையை கேட்க. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு.